ஹலோ.
ஹலோ, நான் ஈஸ்வரி பேசுறேன்.
யாரு? எந்த ஈஸ்வரி?
என்னங்க மறந்துட்டீங்களா? உங்க வீட்டுக்கு உங்களை பொண்ணு பார்க்க வந்திருந்தோமே. ஓ, நீங்க தான் எங்களை பார்க்கவே இல்லைல்ல, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆனா எனக்கு உங்களை நல்லாவே தெரியுங்க. உங்க பேரு ரம்யா. நீங்க சரவணன் குடும்பத்துக்கும் ரொம்ப நெருக்கம், எல்லாம் எனக்கு தெரியும். ரேணுகா அதான் எனக்கு நம்பர் கொடுத்தா. நான் உங்களுக்கு தாங்க நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களை பொண்ணு பார்க்க வராம போயிருந்தா சரவணன்னு ஒருத்தரை நான் பார்க்காமயே போயிருப்பேன். சொல்ல போனா எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு நீங்க ஒரு பெரிய காரணங்க. ஆக்சுவலா நான் இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணேனா, இந்த கல்யாணத்துல எனக்கு நீங்க துணை பொண்ணா இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஒரு நிமிஷம். முதல்ல நீங்க யாரு என்னங்கறதே எனக்கு தெரியாது. ரெண்டாவது விஷயம், நான் இப்ப அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கேன். பேசுறதுக்கெல்லாம் இப்ப எனக்கு டைம் இல்ல. போனை வைங்க.
என்ன இவ இப்படி பேசிட்டு போனை வைக்கிறா?
கரெக்டா 10 மணிக்கு பார்க்ல இருப்பேன். நான் விளையாட்டுக்கு சொல்லல சரவணா, நீ வரலன்னா அந்த இடத்துலயே நான் உயிரை விட்டுறணும்னு முடிவோட தான் கிளம்பி வரேன். மறுபடியும் சொல்றேன், 10 மணிக்கு வந்துரு.